பொது மக்களுக்கு என்னுடைய அடிப்படையும்

நீங்க <laughs> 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 என்னடா இது பொதுமக்களுக்கு வழங்க வேணும் பொதுமக்களுக்கு தெரியும் இன்னும் நடக்குது உழைப்பு போறாங்க பொதுமக்களுக்கு அந்த அளவுக்கு தான் பொதுமக்கள் அந்த வீதங்களை தாண்டி அந்த போயிட்டு அதனால நீங்க மற்ற பாரதும் போடுவோம் தீர்மானம் படைகிறது मिलवाना था 85 85 मिला था ओके इनका मीटर का मामला अलावा अभियान वोटनीय है या अथवा पूरे वेवननीय है या नहीं तो परिगणक हो सकता नहीं वो बोलता गाड़ी करता परिगणक हो सकता वोटिंग एवोल्यूशन है ना इसका प्लीज डोंट जस्ट परिगणक हो सकता उसको एक बार हम ீங்க <laughs> <small>

ना अ तो पतना अन बा चते मे अपाधना में ही

సన్వార నాడు అందరూ అందరూ కొరమంత్రులు మనం మొత్తం 70 65 మిలియన్ అరసామా పంపిరుదు గవర్నమెంట్ 65 మిలియన్ వెర్సస్ వీ స్పెండ్ 29 మిలియన్ సో హాఫ్ అండ్ సే 26% 50 మిలియన్ ఇస్ ఇస్ ప్లీజ్ అగ్రీ సర్ హియర్ ఉలూరాకి అండి కండి కండి ఆ నరం కండి సభ అనేది వి వీడా మెంపు మార్తం

आमे <simitation> English <simitation>

அதாவது இந்த வருஷமு நாங்கள் அதில் மும்பையில் பதினாறு மிஜி சென்றது நூற்றில காட்ட முடியும் உண்மையா நாங்கள் அந்த வீரங்களை கவலைப்படையில் வேலை வந்து குவால் இந்தியா முடியும் பாக்குறாங்க அந்த நிதி வந்து திருப்பிடுறது அந்த ஒரு தேரதுங்களது <laughs> <laughs>

அன மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் பண்ண வேண்டிய budget amount குறையவே செய்யறது இயாயபடிக்காம யாரால சொல்லாதேங்க வாங்க அன அன அடிக்கடி கே அன மீட்டர் கே நியாயமானதே இருக்குறது. அதனாலவே டேட்டில கூடி பத்தாக்குது அந்த அந்த பட்டிக்கு ஓகே ஸ்பீஸ் சரியா அன அன கே கே மீட்டர் நியாயமானதே கேட்ட உண்டப்படின்ற நிதி நூத்துக்கு நூறு சரியா இது வந்து தெரி கொள்ளும்படி புரியல அந்த

உள்ளூராட்சி முப்பத்தி நாலு வீதிகளை நேரடியாக தான் செய்றது எங்களுக்கு ரோடுக்கு காசு ஒரு கூட திரும்பி போவாது நாங்கள் டிசம்பர் முடித்தோம் எங்களுக்கு உண்மையாக நீங்க இப்ப போன பொருளாதார பிரஜனைக்கு பிறகு இந்த விஷயம் ஓரளவுக்கு செய்யக்கூடிய காசு இதே போல எங்களால நீங்கள் ஐம்பது மடங்கு தந்தாலும் வேறு எல்லாம் செய்ய முடியும் இப்ப பிரச்சனை நாங்கள் ஜியோட்டை அரசாங்கம் ஒருத்திற்காக கூட வேண்டாதான் Imperson that million or million matam. would like to say this English, so this goes to media. Uh they have spent send you 64 million and otherwise we have spent only 9 million. Then you can't like the government saying that we are not allocating enough money. First we are, we have to send these spend this money and then we can ask more. Isn't it nana uh, uh, لیکن جو کھان تو pilek پر میرای ماں کھاتی ر PAVST وقت ر عنہ k 회網ز kinder

முதலாவது <laughs> முதலாவது